அடுத்தது ஆட்டோ ரிக்ஷா அப்படின்னு ஒரு பேர். நம்ம டெய்லி மக்களுக்கு பயன்படுற வாகனங்களில் போக்குவரத்தில் ஆட்டோ ரிக்ஷான்றது தெரியாத ஆளே இருக்க சான்ஸே கிடையாது. அந்த ஆட்டோ ரிக்ஷா ஸ்பெல்லிங்கை சொன்னால் ஏடிஓன்னு போடுவான். ஏயுடிஓன்னு போட்டால் தான் ஆட்டோ. இதுதான் ஆட்டோ ரிக்ஷா மட்டும் இல்லை, ஆட்டோ பைக், ஆட்டோ எது கூட சேர்ந்து ஆட்டோ கிராட், ஆட்டோ கிராஸு எது வந்தாலும் ஏயுடிஓன்னு தான் வரும். நீ உன் இஷ்டத்துக்கு ஏடிஓன்னு போட்டேன்னா வராது. ரிக்ஷா RICKSHAW, நல்லா கவனி. ஆட்டோ சொல்லிட்டேன். ரிக்ஷா RICKSHAW. ரிக்ஷான்னு RIKSA போட்டுக்கூடாது, ரிக்ஷா வராது. RICKSHAW அதுதான் ரிக்ஷா. ஆட்டோ ரிக்ஷாவோட ஃபுல் ஸ்பெல்லிங். நெக்ஸ்ட் கண்டக்டர்னு ஒரு வேர்டு இருக்குது. ஏன் கண்டக்டரு அப்படின்னு ஜனங்க சொல்கிறது பார்த்துக்கணும், கண் கூட பார்த்துக்கணும். ஒரு டிக்கெட்டு ஒன்று கொடு, டிக்கெட் அது பேர், டிக்கெட் ஆக்கிட்டாங்க. கண்டக்டரை வந்து கண்டக்டர் ஆக்கிட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு எப்படின்னா இதில் ஒரு விட்டேக்குது. உங்கள் வீட்டுக்காரர் என்ன வாங்குறாரு அந்த பொண்ணை பார்த்து வடிவேல் கேட்பார், கண்டாக்டர். அந்த பொண்ணு கண்டக்டர். ஓ கண்டாக்டரா? கண்டாக்டர் இல்லை, அது பேர் கண்டக்டர். கண்டக்டர்னால் நடத்துனர்னு அர்த்தம். நடத்துனர்னா என்ன? டிக்கெட்டு கொடுக்குறது. இங்கே இங்கே நடந்து போகிறாங்களா, நான் மீதி பேர்லாம் நடக்கலையான்னு கேட்டேன். நடத்துகிறவன்னா அது உள்ளே இருந்து அது பண்ணுறவங்க. கண்டக்டர், CONDUCTOR, conductor. Conductor கிடையாது, அது பேர் கண்டக்டர் தான். ஜோவியெல்லாம் சொன்னாங்க சினிமா அது ஏன் எடுத்தாங்க, ஜனங்களுக்கு வந்து குஷியாக சொல்லும்போது ஜாலியாக இருக்கும். சினிமா தானே உலகமே, கிரிக்கெட் தானே உலகமே, வேறு என்ன இருக்குது? அது ரெண்டும் இல்லாத நீ எதுனா வாலிபரில் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் போதைப் பொருட்கள், அது அப்புறம் கதை. அது இல்லாத இளைஞர்கள் நீ காமிச்சிட்டேன்னா இந்தியாவில் நான் வெளியே போயிடுறாங்கண்ணே. என்னடான்னு கேட்டேன்னா கிரிக்கெட் விளையாட போகலாமான்னுவான், இல்லை சினிமா துறையை பற்றி பேசுவான், இல்லை நான் சொன்ன மாதிரி போதைப் பொருள். இந்த மூணு இல்லாத இளைஞர்களை காட்ட முடியுமா? ஏம்பா என்ன மாதிரி அட்டகாசமாகறான், உட்காந்த இடத்துல கையில் பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்து போடுறான்ப்பா. என்ன சொல்லு, எங்கேருந்து வந்துச்சு அவனுக்கு போதைப் பொருள்? நீ சொல்லு. அதான் பரவி கிடக்குது, புற்றீசல் மாதிரி பரவி. ஒழிச்சிட்டேன் கீச்சிட்டேன் அதெல்லாம் சொன்ன கதை. இளைஞர்களுக்குள்ள அந்த விஷயத்தை பரப்பி அதை ஒழுங்கின்னு நினச்சா தான் முடியும். இளைஞர்கள் தான் முடியும். இளைஞர்னா நான் ஒரு ஊரில் இருக்கிறாங்க, இங்கே யாராவது போடுறவன் வந்தால் சொல்கிறான் உனக்கு இவ்வளோ ப்ரைஸ் தரேன்னா கண்டிப்பாக போட்டு கொடுப்பான். அவனுக்கு தேவை துட்டு வருது இல்லை, காசுக்காக தானே உலகமே ஓடிக்கும். அப்போ இவன் போடுறது அவன் காட்டுவான், அவன் போடுறது அவன், அப்போ யாராலையும் போட முடியாது. அப்படி தான் இதுக்கு முடிவு எடுக்க முடியும். நீ பாட்டுன்னு அங்கே எங்கன்னா கம்பெனி ஃபேக்ட்ரி மட்டும் நிறுத்திட்டேன்னா இன்னொரு திருட்டு கம்பெனி ஓட்டுறான், அதுலேருந்து வந்து இறங்குது. இதை பிடிக்கிறாங்கண்ணே, எவ்வளோ பிடிக்கிறாங்க பார்க்கல. என்ன கேட்டால் பான் பற 500 கிலோ பிடிச்சானுங்க இந்த பேப்பரில் அது வேறு விஷயம். இருந்தாலும் விஷயத்துக்கு வந்துடுறேன். கண்டக்டர் சொன்னேன், ஸ்பெல்லிங் பார்த்துக்க, CONDUCTOR, conductor. உன் இஷ்டத்துக்கு எதுனா கான்ட்ராக்டராக போயிடும் கண்டக்டர்னு. நெக்ஸ்ட், அக்டோபர்ன்ற வேர்டை ஒரு சிலர் அக்டோபர்ன்றாங்க. அது வந்து இம்பர்ன்றது செப்டம்பரில் தான் இம்பர் வரும், நவம்பரில் இம்பர் வரும், அக்டோபர்லாம் வராது, அக்டோபர் தான் வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், OCTO ஆக்டோபஸ்ன்றோம் இல்லையா, அதில் வர மாதிரி தான் OCTO PUS தான் ஆக்டோபஸ்ஸு. இது அக்டோபர், OCTOBER. இது அக்டோபர்னு சொல்லின்னு இருந்திருந்தேன்னா மாற்றிக்கோ, உன்னுடைய போக்கை மாற்றிக்கோ, அது தப்பு. அக்டோபர் கிடையாது, அக்டோபர். நெக்ஸ்ட், இப்போ சொன்ன பாரு எம்பர்னு, அதில் வருது பாரு டிசம்பர், இது கரெக்டு. டிசம்பர் கூட DSIMBR எதுனா தப்பு. டிசம்பருக்கு அது ஸ்பெல்லிங் கிடையாது. டிசம்பர்னு வந்து DISன்னு போடக்கூடாது, DECEMBER, அது பேர் தான் டிசம்பர். நெக்ஸ்ட், ஆகஸ்ட்னு ஒரு வேர்டு இருக்குது, AUGUST, ஆகஸ்ட்னா தான் அது கூட ஃபஸ்ட்டில் கேபிட்டல் ஏ ஸ்டார்ட் ஆகணும். அதுதான் ஆகஸ்ட்னா ஆகஸ்ட் மாதம், இங்கிலீஷ் மாதத்துக்கு ஆகஸ்ட்டில், ஆகஸ்ட் மாதத்துக்கு பேர் ஆகஸ்ட்டு. கேபிட்டல் ஏ ஸ்டார்ட் ஆகணும். அதுக்கப்புறம் UGUST. சரி, கேபிட்டலில் ஸ்டார்ட் ஆகலை, ஃபஸ்ட்டில் வெறும் ஏ மட்டும் ஸ்டார்ட் ஆக ஸ்மால் லெட்டரில், அதே போல் அதே ஸ்பெல்லிங் வருது. அது வந்து மதிப்புக்குரியன்னு போடுறோம். அகஸ்டஸ் மெம்பர்ஸ் இல்லை அங்கே இருக்கிறவங்களும் சொல்லும் போது ரெஸ்பெக்டபுள்னு பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேர்டில் போயிடுது அந்த ஆகஸ்ட்டுன்னு. பிப்ரவரி ஃபெப்ரவரின்றாங்களே, ஃபெப்ரவரி கிடையாது, ஃபெப்ரவரி ஃபெப்ரவரி. அப்போ தான் நீ கரெக்டாக இதை எல்லாம் வரின்னு VARY போட்டு வைப்பேன். ஆகஸ்ட்டுக்கு ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன், AUGUST, capital வந்து ஃபஸ்ட்டில் கேபிட்டலில் ஏ இருக்கணும். எல்லாத்துக்கும் சொல்லலைன்னா ஆகஸ்ட்டுக்கு தான் சொல்லிக்கிறேன், அதனால் எல்லாத்துக்கும் கேபிட்டல் போடணுமான்னு கேட்குறேன். நெக்ஸ்ட், ஃபெப்ரவரி ஃபெப்ரவரி ஜனவரி வருது இல்லையா, அந்த யுவரின்னு அதில் வர்ற மாதிரி தான் வரும். ஆனால் ருவரின்னு வரும், ஃபெப்ரவரி அப்படின்னு, FEBRUARY February. இதை ஃபெப்ரவரி பிப்ரவரி நீங்கள் வாங்கிங்க. பிப்ரவரி தமிழில் இருக்கலாம், இங்கிலீஷில் பிப்ரவரி கிடையாது, ஃபெப்ரவரி. அப்போ தான் அது கரெக்டான spelling, FEBRUARY February. Next, January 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 January. ஜனவரின்னு சொல், VRY போட்டு வைக்கக்கூடாது, JANUARY January January. பார்த்தியா ஸ்பெல்லிங் எப்படி வருதுன்னு? வரினா வி போட்டேன்னா போச்சு. நெக்ஸ்ட், எரேசர். அந்த வேர்டை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன், ஏன்னா கான்வென்ட் குழந்தை எல்லாமே எலைசர். வேர்டே கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னா வேர்டு தப்பாக சொல்கிறீங்கன்றேன், வேறு நான் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் கரெக்டாக சொல்ல.
தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. எரேசர் அது பேர். ERASURE. Measure MEASURE. Treasure TREASURE. Sure ஷர்னு வரும். அப்போ இந்த எரேசரை எலைசர்ன்றீங்களே, அது எப்படி செட் ஆகும்? இப்போ நீங்கள் மாறி போயிங்கன்னா நீங்கள் திருத்தி இருக்கணும். எரேசர்னால் அழிப்பான். ERASURE eraser. எலைசர்னா இஎல்ஐன்னு போகும். ஸ்டெபிளைசர் வருது பார்த்தியா, அந்த ஸ்பெல்லிங் ஸ்டைலில் போயிடும். ட்ரெஷரர் ஸ்பெல்லிங் சொல்லிக்கணும். TREASURE, R பக்கத்தில் போட்டுணும். ஆர் இல்லைன்னா ட்ரெஷர். ட்ரெஷரர்னும் போது கூட ஒரு ஆர் சேர்த்து ட்ரெஷரர். லைப்ரேரியன் நல்லா கவனிச்சுக்க. லைப்ரரி ஸ்பெல்லிங் சொன்னால் பசங்க எழுதும். அதில் கூட தப்பாக எழுதுகிற குழந்தைங்கள்லாம் இருக்குது. லைன்னு ஒன்று எல்ஏஐ போட்டு வைக்கும். LIBRARY library, right. லைப்ரேரியன் வரும்போது நல்லா கவனிக்கணும். நம்ம லைப்ரரின்னு வரும்போது LIBRARY, librarian வரும்போது LIBRARY போடக்கூடாது. அது பக்கத்தில் IAN போட்டோம்னா தான் லைப்ரேரியன். அது பக்கத்தில் RY போட்டு அப்புறம் AN போட்டோம்னா லைப்ரேரியன் வராது, ஒய் வராது. ஒய் எடுத்துகிட்டு IAN போடணும். அதுக்கப்புறம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ். அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னா நிர்வாக சம்மந்தப்பட்டு நம்ம சொல்கிற இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் IAS அப்படின்ற இல்லையா, நிர்வாகத்தை செய்கிற பேர் தான். அதனால தான் மாவட்ட ஆட்சியர்னு அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க தலைப்பு. அதனால் மாவட்ட ஆட்சியர் பேர் IAS, Indian administrative service. அது பண்ணுறது பேர் இந்திய ஆட்சி பணின்னு தமிழில் கொடுத்துருப்பாங்க. இ ஆ பா ஷார்ட்டில். இது வந்து ஷார்ட்டாக தமிழில், இங்கிலீஷில் IAS, Indian administrative service. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்பெல்லிங் தெரியுமா? சொல்கிறேன். அட்மினிஸ்ட்ரேஷன் எழுதுவாங்க ஒரு சிலர் கரெக்டாக. ADMINISTRATION. ஷன்னு வந்தாவே SAN SON SUN போட்டுருக்கூடாது. SION வரும், இல்லைன்னு சொல்ல. அது 14 வகையாக இருக்குது ஷன்னு. அது TION தான் நம்பர் 1ல் நிற்கும். அந்த ஸ்பெல்லிங் போடணும். அந்த ஷன் இல்லாத டிவ்னு மாறும்போது நெகட்டிவ் பாசிட்டிவ் எழுதுறாங்களே, அந்த மாதிரி டிவ் அதில் சேரும். அட்மினிஸ்ட்ரே வரலாம் கரெக்டாக வரும். டிவ்வை சேர்த்துக்கணும். டிவ் எடுத்து ஷன்னு போட்டால் அட்மினிஸ்ட்ரேஷன். அதே ஷன்னை எடுத்து டிவ் போட்டேன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ். ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பாரு. ADMINISTRATIVE, administrative, நிர்வாக சம்பந்தமான. மீதி அடுத்துல வரும்.